நண்பர்களே வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிங்கப்பூரில் வந்து பார்த்திங்கன்னா சிங்க டிரான்ஸ்போர்ட் அப்படிங்கிற ஒரு கம்பெனி வந்து வச்சுருக்காரு. அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அண்ணன் முத்து அண்ணன் எம்ஜிஆர் தீவிர ரசிகருங்க. இவர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் பிறக்கலைங்க. இவங்க பூர்வீகம் வந்து சிதம்பரம் வந்து அவங்க அம்மா சொன்னாங்களாம், அதுதான் தெரியுமா தவிர நம்ம தமிழ்நாட்டில் வந்து சொந்த பந்தங்கள் இருக்குது வச்சு போகுது அப்படின்னு தெரிஞ்சாலும் அவர் வந்தது போனது கிடையாது. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா எம்ஜிஆர் படங்களை பார்த்து மோட்டிவேஷன் ஆகி ஓன் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. அந்த கார் ஒன்று என்னது பாருங்கள், அந்த காரில் வந்துட்டு அழகாக அந்த பஸ் எடுப்பார் போவார். இதில் வந்து பாருங்கள், தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நடடா, மூன்று எழுத்தில் மூச்சு இருக்கும், முடிந்த பின்னால் என் பேச்சு இருக்கும் அப்படின்னு சொல்லி வசனங்கள்லாம் எழுதி வச்சுட்டு அண்ணன் ஜோக்காக வந்துட்டு இந்த டிரான்ஸ்போர்ட்டை வந்து இயக்கிக்கிட்டு இருக்காரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் முத்துன்னு தான் சொல்லணும். இவர் அண்ணன் பேர் வந்து முத்து, எம்ஜிஆர் முத்துன்னு சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து எம்ஜிஆரோட தீவிர ரசிகர் இவர். ஊரில் வந்து எம்ஜிஆர் கட்சியால் வந்து நிறைய பயனடைஞ்சவங்க கூட வந்து இந்த அளவுக்கு ஒரு விஷயம் பண்ணியிருப்பாங்கன்னா பண்ணியிருக்க மாட்டாங்க. பாருங்கள், அந்த குரங்கு பொம்மை வச்சுருப்பாங்க, இதோட சைக்கிள்லாம் உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்கள், எம்ஜிஆரோட வெண்கல சிலை எப்படி வச்சுருக்காருன்னு பாருங்கள். ஸோ வந்து இதை பார்க்கும்போது இந்த பஸ்ஸில் பேர் அந்த பயணம் பண்ணுறவங்களாம் வந்து இது யார் எவருன்னு திங்க் பண்ணுவாங்க பாருங்கள் வெளிநாட்டில். அப்படி சிங்கப்பூரில் திங்க் பண்ணும்போது எம்ஜிஆர் புகழ் வந்து வெளிநாடுகள்லேயும் ஒழிச்சிக்கிட்டு இருக்கிறது தான் பேர். இப்போ இந்த காலத்துலாம் பார்த்தீங்கன்னா சினிமா பார்த்து தம் அடிக்கும் தண்ணி அடிக்கும் அப்படிலாம் இருக்கிற காலத்தில் நம்ம நாட்டிலே பிறக்கலை, இவர் வந்து சிங்கப்பூரில் பிறந்தாலும் எம்ஜிஆரை மோட்டிவேஷனாக வச்சு தொழிலில் வந்து இவ்வளோக்கு வளர்ந்து ஒரு பெரிய ஆளாக இருக்கிறாரு. இவர் மேலும் மேலும் வளரணும். இதுதாங்க சினிமா வந்து நல்ல விஷயங்களை எடுத்துக்கணும், கெட்ட விஷயங்களை விட்டுறணும். ஸோ அப்படி தான் நம்ம எம்ஜிஆர் முத்து அண்ணன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா எம்ஜிஆர் படங்களை பார்த்து பார்த்து முன்னேறணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஒரு மோட்டிவேஷனில் வந்துட்டு பஸ்ஸுலேயும் வாசகங்கள் நிறைய எழுதி வச்சுருக்காரு, வெண்கல சிலையும் வச்சுருக்காரு. தலைவன் வந்து எம்ஜிஆர் ஆக்டிடியூட்டு தான் செம்மையாக. அங்கே பாருங்கள், ஃபோன் பேசுகிற ஸ்டைலை கூட பாருங்கள் எப்படி பேசிகிட்டு இருக்காருன்னு. ஸோ அந்தளவுக்கு உதவி மனப்பான்மை கூட ஊருக்கு வந்து நிறையா அந்த கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி பண்ணிக்கிறாரு. ஸோ வந்து இவர் வந்து சிங்கப்பூர் எம்ஜிஆர்னு சொல்லலாம் அப்படின்னு என் மனசு தோணுது. ஸோ அண்ணா சிங்கப்பூர் எம்ஜிஆர் முத்து அண்ணா அவர்கள் பாருங்கள் எவ்வளோ டிசைனாக வச்சுக்கிட்டு. இப்போ ஏடிஎம்கேக்காரவங்க யாராவது இதுமாதிரி பிஸ்னஸில் முன்னேறிருக்காங்களா? என் தலைவன் அப்படி இப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் வச்சு சம்பாரிச்சவங்க கூட வந்துட்டு தான் வீட்லேயோ தன்னோட இதுலேயே வந்து எம்ஜிஆர் சிலை வச்சுருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் தன்னை வச்சுருக்காரு. அது சிங்கப்பூர்லங்க. அப்படிங்கும்போது எம்ஜிஆரோட புகழ் வந்து என்றென்றும் இந்த பூமியில் நிலைச்சிருக்குங்கிறது இது ஒரு வந்து அடையாளம்.